நவ்யவாகீஷயோகீந்திரம் ஹயாஸ்ய பதசேவினம் பிரம்மதந்திரஸ்வதந்திரார்யம் பஜாமஸ்வாத்மசம்பதம். ஸ்ரீவத்ஸவம்சகலசோததிகௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவகுரோஸ்தனயம் ததश्च வித்யா அவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குருவே சதா ஹிருதி குரும் கருணாகராக்யம். வேயர் புகழ் வில்லிபுத்தூராடிப்பூரம் மேன்மேலும் மிக விளங்க விஷ்ணு சித்தன் தூய திருமகளாய் வந்த ரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடிக் கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீயுரைத்த தையொரு திங்கட்பாமாலை ஆய புகழ் 143 அன்புடனே அடியேனுக்கருள் செய் நீயே. ஸ்ரீவிஷ்ணுசித்தகுலநந்தனகல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜஹரிச்சந்தனயோகதிருஷ்யாம் சாக்ஷாத் க்ஷமாம் கருணயா கமலாவிமான்யாம் கோதாமனன்யசரண சரணம் பிரபத்யே. எள்ளே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்றழையேன் மின் அங்கமீர் போதருகின்றேன். வல்லேயுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதானாயிடுக. கொள்ள நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்தென்னிக்கொள். வல்லானை கொன்றானை மாற்றானை மாற்றடிக்க வல்லானை மாயனைப் பாடேலோரெம்பாவாய். பாகவதர் குழாங்கலை காண்பதே கண்படைத்த பயன் என்பதனை விளக்கும் அர்த்த விசேஷத்தினுடன் இருக்கக்கூடிய இந்த பாமாலையின் பதங்களின் பொருளை நாம் இப்பொழுது அனுபவிப்போம். விழித்து கொண்டே எழுந்து வராமல் படுத்து கொண்டிருக்கும் பெண்களில் இவள் மூன்றாவது. முன் இருவர்களைக் காட்டிலும் மிக தைரியமுள்ளவள் வாயாடி. ஆகையால் அவள் படுக்கையறையின் கதவிற்கு அருகே நின்று வெடுக்கென்று ஏதாவது சொல்லப் போகிறாளோ என்று பயந்து நல்லத்தனமாக கூப்பிட்டு எழுப்புகிறார்கள். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ.
என்று அப்பெண் இதை லட்சியம் செய்யாமல் கோபித்தவள் போல் சில்லன்றழையேன் மின் அங்கமீர் போதருகின்றேன் என்றாள். கீச்சு கீச்சென்று கத்தாதீர்கள் பெண்களா, இதோ வருகிறேன் என்றாள். வருகிறேன் என்றாலே அன்றி எழுந்திருக்காமல் படுத்தபடியே இருந்தாள். அதனால் நாயகப் பெண் வள்ளையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும் என்றாள். அடி கெட்டிக்காரி, உன் பேச்சுகள் இருக்கின்றனவே, இந்த வாக்கியத்தை முடிக்காமலே விட்டுவிட்டால் ஸ்பஷ்டமாக சொல்வதற்கு பயந்து உன் பேச்சுக்கள் அத்தனையும் பொய் என்பது கருத்து. இதை உறுதிப்படுத்த முன்னமே உன் வாயை நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்றாள். சொல்லுகிறபடி எதுவும் நீ செய்ய மாட்டாய் என்பதும் முன்னமே எங்களுக்கு தெரியும் என்றபடி அடி கெட்டிக்காரி என்றதில் ரோஷம் கொண்டு அப்பெண் பதில் பேசுகிறாள். வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக என்று எழுந்து வராத குற்றத்தை தான் செய்துவிட்டு வந்தவர்கள் குற்றம் செய்தது போல் சில்லென்றழையேன் மின் என்று தூக்கி எறிந்து பேசினபடியால் அவர்கள் வள்ளையுன் கட்டுரைகள் என்றார்கள். ஆனால் வாயாடி அவர்கள் இவளை பற்றி சொன்னதை திரும்பி அவர்களை பற்றி சொல்கிறாள். நீங்கள்தான் கெட்டிக்காரிகள், நான் உங்களை பார்த்து இனிதான் கெட்டிக்காரியாக வேண்டும் என்றும், இதற்கு நான் கெட்டிக்காரி என்று அசடுதான், அதாவது நான் குற்றவாளி என்று நீங்கள்தான் குற்றவாளிகள், ஆயினும் சாதுக்கள் போல் பேசுகிறீர்கள் என்பது உலக நடையை அனுசரித்து ஸ்வரசமான பொருள். இப்படி ஒரே அபிப்பிராயத்தை வெளியிட்டு ஒரே வாக்கியமாக முடிகிறது. இத்தை நானேதான் குற்றவாளியாக இருக்கட்டும் என்று வேறு அபிப்பிராயத்தை வெளியிடுவதாக வைத்து வாக்கிய பேதம் கொள்ளுவது நியாயமன்று. மேலும் வல்லீர்கள் நீங்களே என்று அழுத்தமாக சொன்னவள் அடுத்த க்ஷணத்தில் சத்வகுணம் மேலிட்டு நான் தான் குற்றவாளி என்று தான் குற்றம் செய்யாதிருக்கும் போது செய்ததாக அங்கீகரித்தது தன் வைஷ்ணவத்துவத்தை வெளியிட்டாள் என்பது சேராது. எல்லே இளங்கிளியே என்று வெகு அன்போடு அழைத்தவர்களை குறித்து சில்லென்றழையேன் மின் என்று வெட்டி பேசினாள் இவள். இவள் சாத்வீக நிலையைத்தான் குற்றம் செய்யாதவள் என்று உண்மையாக கருத முடியாது. தவிர சத்வகுணம் மேலிட்டதால் உடனே பரபரப்புடன் எழுந்து வந்திருக்க வேண்டும். வராமல் தோழிகளை ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை என்னும்படி உதாசீனமாய் இருக்க மாட்டாள். பிறகு எல்லோரும் போந்தாரோ என்று நிதானமாக கேள்வியும் கேட்டிருக்க மாட்டாள். இது ஆயிடுக என்னும் சொல்லின் சுவாரஸ்யத்தால் கிடைத்த பொருள். நானேதான் குற்றவாளியாக இருக்கட்டும் என்று பொருள் கொண்டாலும் இதை நானே தான் குற்றவாளி, அதனால் என்ன, அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்று வெட்டு பேச்சாக கொள்ள வேண்டுமே அன்றி சாத்வீக பேச்சாக கொள்ளக்கூடாது. கொள்வது கீழுக்கு மேலுக்கும் சேராது. இனி இவளோடு வாதம் ஒன்றும் செய்யக்கூடாது என்று எண்ணி அதை விட்டு நாயகப் பெண் ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை என்றால் எல்லோரும் எழுந்து வராமலே பேசுகின்றாயே, எல்லோரும் வந்துவிட்டார்கள், சீக்கிரம் வாராய், நோன்பு தவிர வேறு காரியம் உனக்கு ஏதாவது இருக்கிறதா, இல்லாவிட்டால் எழுந்து வர வேண்டாமா என்றதாக ஆகிறது. இதற்கு அவள் எல்லாரும் வந்துவிட்டார்களோ, எல்லோரும் வந்த பிறகு வரலாம் என்று எண்ணியிருக்கிறேன் என்று மறுமொழி கூறினாள். அதன் மேலே எல்லோரும் வந்துவிட்டார்கள், வந்து எண்ணிக்கொள் என்று நாயகப் பெண் சொன்னதை கேட்டு மெல்ல எழுந்து வந்தாள். இதைக் கண்டு சந்தோஷப்பட்ட நாயகப் பெண் பகவானை எங்களுடன் சேர்ந்து பாடு என்றாள். அப்பொழுது மதுராபுரியில் குவலயாபீடம் என்ற யானையையும் கம்சனையும் கொன்றவனாக அவனை அனுசந்தானம் பண்ணி ஐந்தாம் பாட்டில் ஆரம்பித்த கிருஷ்ண திவ்ய சேஷ்டிதங்களை இங்கு ஒருவாறு முடிகின்றன என்று குறிப்பிட கருதி மாயனைப் பாடு என்று முடித்தாள். தோழிகளை எழுப்புவதைப் பற்றி இந்த 10 பாட்டுகளில் முதல் 3 முன்யாமத்திலேயே தூங்கியும் எழாமல் தூங்கியவர்களைப் பற்றியவை. அடுத்த 4 கடைசி யாமத்தில் படுத்து தூங்கியவர்களைப் பற்றியவை. கடைசி 3 விழித்து கொண்டு வராமல் இருந்தவர்களைப் பற்றியவை. இவர்களில் கடையனானவள் நாயகப் பெண்ணுக்கு மிகவும் சிரமத்தை கொடுத்தவள். ஆகிலும் விளையாட்டுக்காகவே அப்படி செய்தாள். நாயகப் பெண்ணின் பொறுமையையும் சாமர்த்தியத்தையும் எல்லோரும் க்ஷேமமடைய வேண்டும் என்கிற விருப்பமாகிற ஸ்ரீ வைஷ்ணவ லட்சண பூர்த்தியையும் வெளிப்படுத்தினாள். புள்ளின் வாயில் பாவைக்களம் புக்கார் எனப்பட்ட பிள்ளைகள் எல்லோரும் பாவைக்களத்தில் தோழிகளும் கிருஷ்ணனும் இராமல் தாம் மட்டும் இருக்க பொறுமை இழந்து திரும்பி வந்து கோஷ்டியில் சேர்ந்து விட்டனர். அதனால் போந்தார் போந்த் எண்ணிக்கொள் என்றது. இப்படியாக இந்த பாமாலையின் அர்த்த விசேஷமும் வாஸ்தவார்த்தமும் அமைந்திருக்கிறது. மேலும் நம் பூர்வர்களுடைய ஆச்சாரிய அனுபவத்தையும் நாம் இப்பொழுது அனுபவிப்போம். வாயினால் பாடி என்று அவதார கிரமம் பாடப்பட்டது. கேசவனை பாடவும் என்று பாடிப்பறை கொண்டு என்றும் கீர்த்திமை பாடி என்றும் சத்ருக்களை அழித்த நிலை பாடப்பட்டது. முகில்வண்ணன் பேர் பாட என்று வடிவழகு தோற்ற நிலை பாடப்பட்டது. சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கையர் கண்ணானை பாட என்று ஆயுதமேந்தும் அழகு பாடப்பட்டது. இப்பாசுரத்தில் மாயனை பாட என்று வெறுங்கையோடு சத்துருக்களை வென்றபடியும் தங்களுக்கு தோற்றப்படியும் பாடப்பட்டது. இப்பாசுரம் திருப்பாவைக்குள் திருப்பாவை என்று போற்றப்படுகிறது. இப்பாசுரத்திற்குள்ள நானேதானாயிடுக என்று சுரதமமானது. லோகத்தில் பலர் செய்த குற்றத்தை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். சிலர் சிரமப்பட்டு ஒத்துக்கொள்வார்கள், சிலர் உடனேயே அங்கீகரிப்பார்கள். இம்மூவருவருக்குள் கடைசியில் சொல்லப்பட்டவர் சிறந்தவர்தான். ஆனால் இவரை விட சிறந்தவர் தான் செய்த குற்றத்தை பிறர் ஏறிட்டாலும் மறுக்காமல் உடனே இசைப்பவர்தான். இவரே ஸ்ரீ வைஷ்ணவாக்ரேஷர். இல்லாத தோஷத்தை ஸ்ரீ பரதாழ்வான் தனக்காக ஏற்றுக்கொண்டான் என்பது பிரசித்தமாரே. மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத்து, துன்பத்துக்கேதுவானேன் என்பவை இங்கு நினைக்கத்தக்கவை. குற்றத்தை இசைக்கிற பிரகாரத்தை யாமேதாமாயிடுக என்று வெளியே உள்ளவர்கள் பால் அமைக்காமல் நானேதானாயிடுக என்று உள்ளேயுள்ள ஒருத்திப்பால் அமைத்து அருளிச் செய்ததால் இப்படிப்பட்ட அதிகாரிகள் மிகவும் துர்லபர்கள் என்று தெரிவிக்கப்பட்டதாகிறது. நானேதான் ஆயிடுக என்று ஸ்வரூபத்தை உணர்ந்து பேசின பிறகும் உனக்கென்ன வேறுடையை என்று மறுபடியும் சீற்றம் வரக்கூடிய முறையில் பேசினது ஸ்வரூப ஞானம் என்ற நிலையாக நிற்கிறது என்று பரீட்சிப்பதற்காக என்பதாகிறது. உள்ளே உள்ளவள் பரீட்சையில் தோற்காமல் எல்லோரும் போந்தாரா என்று அடியார் குழாங்களை காண வேண்டும் என்கிற தன் விருப்பத்தை வெளியிட்டது மிகவும் ரகசியம் என்பதாக நம் பூர்வர்கள் இதனின் ஆச்சாரிய பிரசக்தியுடன் கூடிய அர்த்த விசேஷமாக நமக்கு கொண்டு கொடுக்கிறார்கள். இப்படி இந்த பாமாலையின் அர்த்த விசேஷத்தையும் பதங்களின் பொருளையும் நாம் அனுபவித்தோம். மேலும் உள்ள பாமாலைகளின் அர்த்த விசேஷத்தையும் பதங்களின் பொருளையும் அனுபவிப்போம்.
கமலமுடன் வில்லிபுத்தூர் விளங்க வந்தால் வாழியே, காரார் நறுந்துழாய் காணத் தவதரித்தால் வாழியே, விமலமாம் திருவாடிப் பூரத்தால் வாழியே, விஷ்ணு சித்தன் வளர்த்தெடுத்த இளங்கிளியால் வாழியே, அமல திருப்பாவை ஐயாறு அளித்தருள்வாள் வாழியே, ஆக நூற்றின் ஐந்து மூன்றுரைத்தால் வாழியே, அமுதனாமரங்கனுக்கே மாலையிட்டால் வாழியே, ஆண்டாள் தம் இணையடிகள் அனவரதம் வாழியே. கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ.